சிம்ம ராசிக்கு 2025 குரு பயிற்சியில் இது வரைக்கும், அதாவது மேஷ ரிஷபத்தில் இருந்த குரு மிதுனத்தில் வரப்போகிறார். மிதுனம் வந்து சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம். லாபஸ்தானத்தில் குரு வராரு. அதனுடைய பார்வை பலன் 3ஆம் இடத்தை பார்க்குறது. முயற்சிகள் யாவும் வெற்றி. அடுத்தது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறது. அதனால் குழந்தைகள் கல்வியோ இல்லை கல்யாண தடையோ எது இருந்தாலும் நீங்கும். அடுத்தது 7ஆம் இடத்தை பார்க்குது. இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு யார் யார் கல்யாணம் ஆகலையோ திருமணம் ஆக போகுது. எல்லா வகையிலும் ஏற்றம் பெறக்கூடிய இந்த குரு பயிற்சி வந்து மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்கும். ஆனால் சனி வந்து சாதகமாக இல்லைனாலும், ராகு கேது பயிற்சியும் சாதகமாக இல்லைனாலும், இந்த குரு பயிற்சியினாலும் பார்வை பலனாலும் குருவினுடைய இருக்கும் இடத்தினாலும் மிகப்பெரிய லாபங்களையும் வெற்றிகளையும் பெறும். சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு பார்வையினால் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய செல்வத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இது வரைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர், வீடு கட்டுறதுல தடங்கள், ஆனால் எல்லாமே முயற்சி எத்தனையுமே என்ன செய்யும், சிறு சிறு தடங்களை ஏற்படுத்தி வெற்றி பெறும். ஏன்னா சனியுடைய தாக்கத்தினால சில சில தடங்கள் ஏற்பட்டாலும் குருவனுடைய வெற்றியானது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி.